Vplay YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் தத்புருஷாத்மி வக்ரதுண்டாய தீபிகி தன்னோ தந்தி பிரசோதியாத். ஓம் தத்புருஷாத்மி மகாசனாய தீமகி தன்னோ சண்முக பிரசோதியாத் என்ற விநாயகப் பெருமான் முருகப்பெருமான் திருவடிகளை பற்றி இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். இன்று 25/1/2024 சனிக்கிழமை, தமிழ் குரோதி வருடம் தை மாதம் 12ஆம் நாள். இன்றைய திதி இரவு 7:34 வரை ஏகாதசி, பின்பு துவாதசி. இன்றைய நட்சத்திரம் நாள் முழுவதும் கேட்டை நட்சத்திரம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம். இன்றைய ராகு காலம் 9 மணி 10:30 மணி வரை, குளிகை காலம் காலை 6 மணிலிருந்து 7:30 மணி வரை, யமகண்டம் 1:30 மணி 3 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 மணி 8:30 மணி வரை, மாலை 4:30 மணி 5:30 மணி வரை. இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசி அன்பர்களே, மேஷ ராசியை பொறுத்தவரை கிருத்திகை நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதால அன்றாட பணிகளை செய்யுங்க, அடுத்தவரோட வாக்குவாதத்தில் ஈடுபடாதீங்க. அஸ்வின் நட்சத்திரம் பரணி நட்சத்திரத்திற்கு சந்திராஷ்டமம் இல்லை. பல்வேறு லாபங்கள் நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்த நல்ல நாளில் திருவண்ணாமலையில் அருள்பாலிக்கக்கூடிய அக்னி லிங்கேஸ்வரர் மனசில் நினைச்சு நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் சின்ன சின்ன தடைகளோடு வெற்றி காணும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். ரிஷபராசிக்காரர்கள், ரிஷபராசியை பொறுத்தவரை கிருத்திகை நட்சத்திரம் சந்திராசிரமம் இருக்கிறதால அவர்கள் எச்சரிக்கையாக நடந்துக்கணும். பல்வேறு விஷயங்களில் முன்னெச்சரிக்கையாக நடந்து கொள்ள வேண்டும். மற்றபடி ரோகி நட்சத்திரம் மிருகசீர்ஷ நட்சத்திரம் சந்திராசிரமம் அல்ல, அவர்கள் பல்வேறு விஷயங்களை லாபகரமாக செய்து முடித்து வெற்றி காணக்கூடிய ஒரு அற்புதமான நாள். வீட்டிற்கு தேவையான, அலுவலகத்துக்கு தேவையான மின் சாதன பொருட்கள், வீட்டு உபயோகப் பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இந்த நல்ல நாளில். திருக்கழுகுன்றத்தில் அருள்பாலிக்கூடிய கழுகாசல மூர்த்தியை மனசில் நினைச்சிட்டு நாளை தொடங்கும் போது இந்த நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். மிதுன ராசிக்காரர்கள், மிதுன ராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கும். மிதுன ராசிக்கு பல்வேறு லாபங்கள் நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான நாள். உடல் உபாதைகள் தீரப்போது 6ஆம் இடத்திலிருந்து 7ஆம் இடத்தை நோக்கி பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான் திடீரென்று பார்ட்னர்ஷிப்பால கடனை அடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். நட்பால் கடனை அடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இந்த நல்ல நாள்ல. கோயமுத்தூரில் அருள்பாலிக்கூடிய மருதாச்சலமூர்த்தியை மனசில் நினைச்சு நாளை தொடங்குவது நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். கடகராசிக்காரர்கள், கடகராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கு. கடகராசிக்கு பல்வேறு லாபங்கள் நடைபெறப்போகுது. உறவுகளோடு இருந்த பிணக்குகள் தீரப்போது. நல்ல மனிதர்களை சந்திக்க போகிறீர்கள். வருங்காலம் சிறப்பாக இருக்கும். திடீர் பண வரவு, திடீரென்று தொழில் வளர்ச்சி என்று யோகசனி காலத்தை தொடங்கும் போதே சனி பகவான் கொடுக்க காத்திருப்பார். ஆனால் இப்போ அதற்கான ஆயத்த பணிகளை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாள். எதிர்கால வாழ்க்கைக்காக திட்டமிடக்கூடிய ஒரு அற்புதமான நாள். எதிர்காலத்தில் எப்படியெல்லாம் தொழிலை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று திட்டமிடக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இந்த நல்ல நாளில். திருத்தணியில் அருள்பாலிக்கூடிய தணிகாசலமூர்த்தி மனசில் நினைச்சிட்டு நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். சிம்மராசிக்கல்ல சிம்மராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கு. சிம்மராசிக்கு உறவுகளோடு இருந்த பகைகள் விலகப் போகுது. ஏன்னா சிம்மராசியை பொறுத்தவரை 4ஆம் இடத்தில் பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான் அலைச்சலோடு உறவுகளை மேம்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இந்த நல்ல நாள்ல. நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டில் அருள்பாலிக்கூடிய அர்த்தநாரீஸ்வரர் மனசு நினைச்சு நாளை தொடங்கும்போது இந்த நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். கன்னிராசிக்கல்ல கன்னிராசியை பொறுத்தவரை 3ஆம் இடத்தில் பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான் திடீர் முயற்சி, அதன் மூலியமாக பயிற்சி, திடீர் வெற்றி, திடீரென்று வளர்ச்சி என்று பல்வேறு லாபங்கள் ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான நாள். பயணத்தின் மூலியமாக வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இந்த நல்ல நாளில். திருக்கோவிலூரில் அருள்பாலிக்கூடிய உலகளந்த பெருமாளை மனசில் நினைச்சிட்டு நாளை தொடங்கும் போது இந்த நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். thulam ராசிக்கல்ல துலா ராசியை பொறுத்தவரை 2ஆம் இடத்தில் பயணத்தை தொடங்கக்கூடிய சந்திர பகவான் பல்வேறு லாபங்களை நடத்தி காட்டக்கூடிய ஒரு அற்புதமான நாள். 2ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கும்போது தனவரவு பெருகும். குரு வக்ரத்தில் இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் தனவரவு பணவரவு பெருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இந்த நல்ல நாளில். சென்னை மயிலாப்பூரில் அருள்பாலிக்கூடிய கபாலீஸ்வரர் மனசில் நினைச்ச நாளை தொடங்குவது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக, தனவரவு பெருகும் நாளாக உங்களுக்கு அமையும். விருச்சிகராசிக்காரர்கள் விருச்சிக ராசியை பொறுத்தவரை ராசியிலே பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான் சில அழுத்தங்களையும் மன வருத்தங்களையும் கொடுத்தாலும் தடைகள் எல்லாம் தாண்டி குரு வக்ர நிவர்த்தியாக காத்திருக்கக்கூடிய இந்த நேரத்தில் பல்வேறு திட்டங்களின் மூலியமாக பணவரவை பெருக்கிக் கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இந்த நல்ல நாளில். விருச்சிக ராசிக்காரர்கள் திருக்கோயிலூர் அருகே ஆதி திருவரங்கத்தில் அருள்பாலிக்கூடிய அரங்கநாத பெருமான மனசில் நினைச்சிட்டு நாளை தொடங்கும்போது இந்த நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். dhanushu ராசிக்காரர்கள் dhanushu ராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கு. dhanushu ராசிக்கு பல்வேறு லாபங்கள் நடைபெற போது, உறவுகளோடு இருந்த பகைகள் விலக போது, நல்ல மனிதர்களை சந்தித்து நல்ல விஷயங்களில் கவனம் செலுத்தி வெற்றி வாய்ப்புகளை பெறக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இந்த நல்ல நாள்ல. பாண்டிச்சேரியில் அருள்பாலிக்கக்கூடிய மணக்குள விநாயகர் மனசுல நினைச்ச நாளை தொடங்குவது இந்த நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். மகர ராசிக்காரர்கள் மகர ராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கு. 11ஆம் இடத்தில் பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான் திடீர் லாபம், பாத சனியிலே லாபத்தை பெற்றுக்கொண்டேன் என்று பெருமைப்பட்டுக் கொண்டு வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவது என்று கவனம் செலுத்தக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இந்த நல்ல நாள்ல. மகர ராசிக்காரர்கள் சேலம் கோட்டையில் அருள்பாலிக்கக்கூடிய வெள்ளை விநாயகர் மனசு நினைச்ச நாளை தொடங்குவது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும்.
கும்பராசிக்காரர்கள், கும்பராசியை பொறுத்தவரை 10ஆம் இடத்தில் பயணத்தை தொடங்கக்கூடிய சந்திர பகவான் திடீர் பண வளர்ச்சி, திடீர் மன வளர்ச்சி, திடீரென்று யோகம் என்று பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நாள். ஏன்னா பாதசனியை நோக்கி திருக்கணித பஞ்சாங்கப்படி சனீஸ்வர பகவான் நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் பல்வேறு லாபங்கள் நடைபெற போது, உறவுகளோடு இருந்த பகைகள் விலகப் போது, நல்ல மனிதர்களை சந்திக்கப் போகிறீர்கள். இந்த நல்ல நாளில் கோயமுத்தூரில் அருள்பாலிக்கக்கூடிய கோணியம்மன் மனசு நினைச்சிட்டு நாளை தொடங்கும் போது இந்த நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். மீனராசிக்காரர்கள், மீனராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கு. மீனராசிக்கு உறவுகளால் ஏற்பட்ட பிணக்குகள் தீரும். நல்ல மனிதர்களை சந்திக்க போகிறீர்கள், நல்ல உறவுகளை சந்திக்க போகிறீர்கள். வெற்றி வாய்ப்புகள் வாசல் தேடி வரக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இந்த நல்ல நாள்ல. பாண்டிச்சேரியில் அருள்பாலிக்கக்கூடிய, முரட்டாண்டியில் அருள்பாலிக்கக்கூடிய பிரித்திங்கரா தேவியை மனசு நினைச்ச நாளை தொடங்கும் போது இந்த நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். இன்றைய சிறப்பு, இன்றைய சனிக்கிழமை ஏகாதசி திதியும் வரக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இந்த நல்ல நாளில். பெருமாளை மனதார நினைத்து மனமுருகி வேண்டி பல்வேறு லாபங்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நாள். அனைவரும் ஸ்ரீரங்கத்தில் அருள்பாலிக்கக்கூடிய அரங்கநாத பெருமானை மனதில் இருத்தி மனதார பிரார்த்தனை செய்து நலமாக வளமாக வாழ வாழ்த்துக்கள். நாளை மீண்டும் Rasipalan நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் வாழ்வியல் ஜோதிடர் டாக்டர் சீதா சுரேஷ். நன்றி, வணக்கம்.